உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபன் மருமகளென பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கண்மாதவி பந்தல் மேல் பல்கார் குயிலினங்கள் கூவின காண் வந்தார் விரலி உண்மை துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவார் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஒவ்வொரு பா பாட்டும் ஒரு ஒரு ஆச்சாரியாருக்குன்னு சொல்லும்பொழுது இது வந்து பிராட்டி பிராட்டி ஆச்சாரியார்ல ஒருத்தர் இல்லையா, பிராட்டியான ஆஹ் திவ்ய தேசம் வந்து திருநறையூர் திவ்ய தேசத்தை குறிக்கும். ஏன்னா பிராட்டிக்கு பெருமை சேர்க்கறது இது, அதனால திருநறையூர். பர்டிகுலரா ஏன் திருநறையூர்னா, திருநறையூர் வந்து நீலாதேவியினுடைய கஷேத்திரம். அதனால இது நீலாதேவி, நப்பின்னை வந்து நீலாதேவின்னு சொல்லி குறிப்பிடறதுனால இது நீலாதேவிக்கு ஆன கஷேத்திரம்னு இத இந்த பாசுரத்துக்கான சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் மேல சிறப்பு வந்து ஆஹ் இது சொல்ற தத்துவம் வந்து புருஷகாரம். புருஷகாரம் அதாவது பெருமாளை வந்து பிராட்டி மூலமா நம்ம பெருமாளை எப்படி அடையிறது அப்படின்னு சொல்ற பாசுரம் இது. அந்த சிறப்பு இந்த பாசுரத்துக்கு உண்டு. இப்ப நம்ம பாசுரம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த பாசுரத்தினுடைய சிறப்பு பார்ப்போம். உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழிய நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்ன்னு கூப்பிடுறான். இதுக்கு முந்தின பாசுரத்துல நந்தகோபரின் திருமாளிகையில் கண்ணனை எழுப்ப முயற்சித்த கோபிகைகள் தம் முயற்சியில் வெற்றி அடையல. ஓகேவா? அவர்களுக்கு அப்பொழுதுதான் பகவானை ஆசிரியக்க பிராட்டியின் புருஷகாரம் தேவை அப்படின்னு புத்தி வருது. ஆசிரியக்கிறதுனா பகவானை அனுபவிக்கிறதுக்குன்னு சொல்லி சொல்லி எடுத்துக்கலாம். ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, அனுபவிக்கணும்னா எப்படி போக வேலையில கிரமம் பார்க்க போகாதேன்னு பூர்வாச்சாரியர்கள் சொல்லுவார். கிருஷ்ணனை அடைய விரகதாபத்தாலே வந்தவர்கள் தம்மை மறந்தார்கள், சரியான உபாயத்தை கிரமத்தை மறந்தார்கள். பிறகு புத்தி தெளிந்து இந்த பாசுரத்தில் பகவான் கிருஷ்ணனின் பிராட்டியான நப்பின்னையை புருஷகாரம் பண்றாங்க, செய்தவர்களை எழுப்புகிறார்கள். புருஷகாரத்துக்கு அவளை எழுப்புகிறார்கள். நப்பின்னை தேவி யாருன்னு சொன்னா, ஆக்சுவலா நப்பின்னைய பத்தி நம்ம தமிழ் பாசுரத்துலதான், வேற எதுலயும் நப்பின்னையை பற்றி குறிப்பிடப்படவில்லை.
நப்பின்னை தேவி யசோதையின் சகோதரரான ஸ்ரீ கும்பரின் மகள் என்று சொல்வார். நப்பின்னை நற்பின்னை, அதாவது நல்ல தங்கை அப்படின்னு பேரு. அக்காள் யாரா இருக்க முடியும்? மகாலட்சுமியை தான் அக்காள்னு சொல்றாங்க, நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றார். உந்து மத களிற்றன், இயல்பாகவே பலமுள்ள யானை மதம் பிடித்து விட்டால் இன்னும் பலமாகிடுமா. அந்த மாதிரி ஓடாத தோல் வலியன் அப்படின்னு சொல்லனா அவ்வளோ யானைகளை எதிர்த்து நிற்கிற தோல் உடையவன் நந்தகோபன். அது இந்த இடத்துல சொல்ல வர்றது நந்தகோபரை ஆச்சாரியாக கொண்டு நப்பின்னையை அடைய முயற்சிக்கிறார்கள், பிராட்டியை அடைய முயற்சிக்கிறார்கள். ஆச்சாரியார் மூலம் பிராட்டி முதல் பாயிண்ட். அதனால் மதம் பிடித்த களிரை போல் நாஸ்திகவாதிகள் துஷ்டர்கள் வந்தாலும் ஞான பலத்தால் எதிர்த்து வெல்லக்கூடிய சக்தி படைத்தவராம் நந்தகோபர். அப்பேற்பட்டவரின் மருமகளே என்று விழிக்கிறார்கள். சரி, அவரது மருமகள் மகாலட்சுமியான இவளிடம் ஆஹ் தர்மபூத ஞானம் பிரகாசிக்கிறது. அதோடு நந்தகோபர் தான் கொடைவள்ளலாயிற்று. இதற்கு முந்திர பாசுரத்தில் சொன்னார்கள் இல்ல, அவரது மருமகளான நீ அவரையும் விட நிரவதிகான காருண்யம் உள்ளவள் அன்றோன்ற போல கூப்பிடுறாங்க. இப்படி இவர்களை அழைக்க நப்பின்னை பிராட்டி எழுந்து வரல. ஏன் எழுந்து வரல? திருவாய்ப்பாடி பெண் பிள்ளைகள் எல்லோருமே நந்தகோபருக்கு மருமகள் தான் இல்லையா? எல்லாருமே கண்ணனை அனுபவிக்க ஆவல் கொண்டவர்கள். அதனால கிருஷ்ணன் மேல் மாளாத காதல் கொண்ட பெண்கள் அவர்கள் எல்லாருமே அப்படின்னு பேசாம இருந்து விட்டாலாம். அதுக்கப்புறம் தான் பின் இவர்கள் நப்பின்னாய் அப்படின்னு என்ற பெயர் சொல்லி அழைப்ப, நீ இருப்பது உன் வாசம் கமழும் குழல்களில் இருந்து தெரிகிறது, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் அப்படின்னு கேக்குறாங்க. பகவான் கந்த பொருள், பிராட்டி அதிலிருந்து வரும் வாசனை, இணை புரியாத இரட்டையர்கள். நீ யார் என்று நாங்கள் கண்டு கொண்டோம், எங்களை நீயே கடை தேற்ற வேண்டும் என்று இறைஞ்சுகிறார்கள். இதற்கு நப்பின்னை நடுராத்திரியில் வந்து எழுப்புகிறீர்களே ஏன் என்று கேட்க, இல்ல இல்ல கோழி வந்து அழைச்சிடத்தே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றா, அது சாமத்துக்கு சாமம் போகும் சாம கோழியா கூட இருக்கலாம்னு சொல்ல, இல்ல இல்ல உன் வீட்டு மாதவி பந்தல் மேல் பலகாலம் பலமுறை குயில் முதலான பட்சிகள் கூவுவதை நீ கேட்கவில்லையா அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அப்புறம் பதில் வராததுனால அந்த ஓட்ட வழியா பாக்குறாங்களாம். அது அங்க கிடைச்ச சேவைய பார்த்து ஆச்சரியமா கொள்கிறாங்களா. அதாவது நப்பின்னை நைட்டு பூரா பந்து விளையாடிட்டு ஒரு கையில பந்தையும் ரொம்ப டயர்ட்ல ஒரு கையில பந்தையும் ஒரு கையில பெருமாளையும் பிடிச்சிட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா, இந்த ஜீவாத்மான்ற பந்து ஒரு கையிலையும் பரமாத்மாவை ஒரு பக்கமும் பிடிச்சிட்டு நடுவுல புருஷகாரம் பண்ணுகிறாள், நடுவுல படுத்து கொண்டிருக்கிறாள் பிராட்டி. அதாவது புருஷகாரம் செய்கிறாள். இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே அவள் பாலமாக திகழ்கிறாளாம். அப்படி பார்த்த உடனே அந்த பந்தாக நாங்க பிறந்திருக்க கூடாதான்னு இவங்க நினைச்சுப்பாங்களாம், உன் கையில இருக்கிற பந்துன்னுட்டு. அப்படி ஒரு ஸ்பரிசம் வந்து அவளுக்கு இருக்குன்றதையும் இதை புருஷகாரம் செய்ய வந்தாள் என்பதையும் நமக்கு வந்து பூர்வர்கள் எடுத்து சொல்கிறார்கள். சரி, நாங்க வந்தது உனக்கு பிரியமானவனான உன் பிரியத்தை பெற்றவனான கண்ணனை பாடத்தான், அது கூடமா உனக்கு தெரியலன்றாங்க. கண்ணனை அவள் ஏற்கனவே அடைந்தவர்கள், இவர்கள் அடைய தவிப்பவர்கள், அதற்கு அவள் உதவியை நாடுபவர்கள். அதனால் நந்தகோபரிடமோ யசோதையிடமோ பலராமனிடமோ சொன்னது போல் எங்கள் கண்ணனை எங்களிடம் கொண்டுதல் என்று கேட்க முடியவில்லை. ஓ ஓம் மைத்துனன், அவனை புகழ் பாடிட்டு இருக்கோம், அப்பெல்லாம் மைத்துனன்னா பகவானை சொல்லும் அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியின் சம்பந்தத்தை சொல்லி அவள் புருஷகாரத்தை இதுல தேடுறாங்க. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, இந்த பதத்துல இவர்கள் அபய வரத ஹஸ்தங்களை காண தவிப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. நாங்கள் உள்ளே கதவை திறந்து வர முடியாமல் தவிக்கின்றோம், நீயே வந்து திராமா, உன் செந்தாமரை போன்ற கரங்கள் இந்த கதவை திறக்க நாங்கள் அதை தரிசிக்க வேண்டும், வந்து திறந்து மகிழ்ந்து என்று சொல்லும் போது மகாலட்சுமியான நப்பின்னையிடம் தர்மபுத ஞானம் சுடர் விட்டு ஒளிர்கிறதாம். அவள் கிருஷ்ணனை தம்முடனே எக்காலமும் கொண்டிருப்பதால் அவள் முகத்தில் மகிழ்ச்சி தழும்ப அந்த நிலையில் எங்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த ஆச்சரியமான பாசுரத்தை உள்ளார்ந்த அனுசந்தித்தால் மகாலட்சுமி நமக்குள்ளே உணர முடியும். குரு பரம்பரை கதையில என்ன சொல்றாங்க, இது ஒரு சம்பவம் உண்டு. அதுதான் உடையவர் எம்பெருமானார் ராமானுஜர் ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசியாக தினமும் முஞ்சவிருத்தி எடுத்து உண்பது உண்டு. அப்படி வரும்போது திருப்பாவை பாசுரங்களை அனுசந்தித்து வருவார். பெரிய மாளிகை திருமாளிகைக்கு வரார். அப்பொழுது இந்த உத்தமதி களிற்றன் பாசுரம் பாடி பந்தார் விரலி மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய்ன்னு சொல்லும் பொழுது பெரிய நம்பி மகளான அத்துடாய் அம்மை என்ற சிறுமி வாசக்கதவை திறந்து வெளியே வரவும் சரியாக இருக்க ராமானுஜர் ரொம்பவும் அனுபவித்து பாடிக்கொண்ட வந்ததில் அந்த காட்சியை காண நேரமும் அப்படியே மூர்ச்சித்து விழுந்து விட்டாராம். அந்த செய்தி கேட்ட பெரிய நம்பி வெளியே வந்து ராமானுஜரை ஆசுவாசப்படுத்தி விட்டு, என்ன உந்தமதி கலிட்டன் பாசுர அனுசந்தானமோ அப்படின்னு கேட்கிறாரு. அவரும் அப்படி அனுசந்தித்ததால் தானே இந்த அனுபவத்தை புரிந்து கொள்ள முடிந்தது என்று பெரியவர்கள் ஆச்சரிக்கிறார்கள். அதாவது இவர் வந்து விழுந்தாருன்றத அவர் அந்த ஒரு பாசுரத்தினால விழுந்தாருன்னு சொன்னா இவர் அனுபவிச்சதை விட அவர் எவ்வளவு தூரம் அனுபவிச்சிருக்கணும் அந்த பாசுரத்தைன்றது நமக்கு இங்க வந்து ஒரு பெரியவர்கள் எடுத்து நமக்கு சொல்றாங்க. அந்த பாசுரத்தின் மகிமை எப்பேற்பட்டது அப்படின்னுட்டு. இன்னும் கொஞ்சம் டீப்பா இந்த பாசுரத்தினுடைய சிறப்பு என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இப்ப இந்த பாசுரத்துல ஐம்புலன்களில் தொடுதல் என்பது ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கண்ணனை ஒரு கையாலும் ஆஹ் பந்தை ஒரு கையாலும் பிடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஐம்புலன்களினுடைய பரிசம் வந்து கந்தம் கமழும் குழலி மூக்க சொல்றது, மைத்துனன் பேர்பாட நாக்க சொல்றது, சீரார் வளையொலிப்ப செவிய சொல்றது, வந்து திறவாய் மகிழ்ந்து கண்ணை சொல்றது. வைணவத்தின் முக்கிய சித்தாந்தமான திருமாலும் திருமகளும் பிரிக்க முடியாதவர்கள் என்பதை இவர்கள் சேர்ந்தே, இவர் இருவரும் சேர்ந்தே உபாயமாகவும் உபேயமாகவும் குறிக்கோளாக வழிமுறை. உபாயம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, உபாயம்ன்றது வழிமுறை, வே உபேயம்ன்றது எய்ம். என்ன வேணும் நமக்கு? உபேயம், பெருமாளை அடையணும். உபாயம் யாரா இருக்க முடியும்? பிராட்டி இல்ல பெருமாள். பெருமாளும் உபாயம். அதை இருப்பதை இப்பாசுரம் உணர்த்துகிறது. இதுக்கு வடமொழியில ஏகசேஷித்துவம்ன்றாங்க. இன்னும் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பிராட்டி வந்து நமக்கு வந்து சேஷியா இருப்பா, நம்ம சேஷபூதனா இருப்பா, நம்ம அவளுக்கு சேஷி. அவ பெருமாளுக்கு சேஷியா இருப்பா, பெருமாள் சேஷபூதன். அப்படி மாறும். வந்து எங்கும் கோழி அழைத்த கான். இங்கே கோழி என்பது வைவன் வைணவனுக்குரிய ஒரு முக்கிய குணநலத்தை குறிப்பில் உணர்த்துகிறது. வைணவர்கள் நாரை போல, கோழி போல, உப்பை போல, ஊமையை போல இருக்க வேண்டுமா. நாரைன்னு சொன்னா காத்து இருக்குமா கொக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாரை. ஞானத்தை கொண்ட ஆச்சாரியானை சரணடைய காத்திருப்பவன் வைணவன். கோழியை போல இருப்பதற்கு வேதங்களின் சாரமான திருவாய்மொழியை நான்கு வேதங்களிலும் சிறந்ததாக பிரித்தெடுக்க வல்ல திறமை மிக்கவர்கள். உப்பை போன்றவன் என்பதற்கு பகவத் பாகவத ஆச்சாரிய சேவைகளில் கரைபவன். ஊமையை போன்றவன் என்பதற்கு அகந்தையும் ஆணவமும் இல்லாது இருப்பவன் என்பது உள்ளுரை. இதுல பொதுவாக சேவல் விடியலில் மூன்று முறை கூவும். அது தினமும் மூன்று வேளையும் பரமனை. அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம தினமும் மூன்று வேளை பரமனை வழிபட வேண்டும். திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் ஆகியவற்றை தினமும் உரைக்க வேண்டும். பரத்துவம், வைணவத்துவம், சரணாதி சரணாகதி தத்துவம் என்ற மூன்றின் அவசியத்தை உணர வேண்டும்.
இந்த மூன்று விஷயங்களை குறிப்பில் உணர்த்துவதாக கொள்ளலாம். இந்த சரணாகதி தத்துவத்திற்கும் அதன் பயனான மோட்ச சித்திக்கும் வேண்டிய தன்மையை உடையவன் என்பதனால் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், அன்னம் கழமும் குழவி கடை திறவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தனக்கான் இந்த சுத்தி சுத்தி வந்து உன்னை சரணடைந்ததை கண்டு கொள்வாயாக. வேத உபனிஷனான தன்மையுடன் யோகிகளும் முனிவர்களும் உன் மணவாளனின் திருநாமங்களை பாடுகின்றதை காண்பாயாக. எங்கள் மாயையை அகற்றி பரமனது சேவைக்கு ஆட்படுத்த இனிமையான மங்களம் ஒழிக்க பரந்தாமனின் அருள் அருளுக்கு உகந்தவராக பரிந்துரை செய்ய வேண்டி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பிராட்டிய சரணடைந்து புருஷகாரமாக பற்றுவதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது இந்த உந்தமது கலித்தன் என்ற பாசுரம். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.